இன்றைக்கு கோபால்ஜி என்கின்ற ராமகோபாலன் அவர்கள் தொண்ணூத்தி எட்டாவது ஆண்டு பிறந்த பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்துக்களுக்காக வாதாட, போராட, பரிந்து பேச இந்து முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பை நிறுவி Tamilnadu முழுவதுமே சுற்றுப்பயணம் பண்ணி சின்ன சின்ன கிராமங்களையும் கூட அவர் சுற்றுப்பயணம் செய்து ராமேஸ்வரத்திலே ஒரு லட்சம் ராமநாமம் சொல்லி பூஜை செய்து பெரிய வெற்றி பெற்றவர். அதுபோக தினசரியும் மூன்று கோயிலுக்கு போகணும். அப்படி தினசரியும் மூன்று கோயில்ல ஒரு கோயில் பட்டியலின மக்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த அந்த கோயிலுக்கு போகணும் அப்படி முடிவு செஞ்சு எல்லா சமுதாயத்தையும் ஒன்றிணைக்கிறதுக்காக அந்த சுற்றுப்பயணமான இருந்தது. அந்த சுற்றுப்பயணம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. Tamilnadu முழுவதும் இந்த இந்துக்களுக்கு ஒரு பெருமை இருக்கின்றது, ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது. நான் Hindu அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில், பெருமைப்படக்கூடிய அளவில் இன்னைக்கு உயர்ந்திருக்கின்றார்னா அது நம்முடைய கோபால்ஜி அவர்கள் தான். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளானது Tamilnadu முழுவதுமே பல வகையில கொண்டாடிட்டு இருக்காங்க. ரத்த தானம், அன்னதானம், இப்படி பல்வேறு மர மரக்கன்று நடுவுதல், இப்படி பல்வேறு வகையிலான இந்த நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கின்றது. இது இன்னும் இந்த நேரத்தில் இதை தெரிவிக்கிறேன்.